Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கருவாட்டு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு கப் திருவண தேங்காய், நாலு சின்ன உள்ளி, ஒரு பிஞ்ச் அளவுக்கு புளி, அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, தண்ணி ஊற்றி நைஸாக நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. நான் சாலை கருவாடு தான் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட் நம்ம சட்டி அடுப்பில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை போட்டுடலாம். அப்புறமா அப்புறமா ஒரு வாழைக்காவை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை தாங்க, அதையும் போட்டுக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுடலாங்க. அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்ட கருவாடையும் போட்டுக்கோங்க. நான் சாலை கருவாடு தாங்க நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறமா ஒரு தக்காளியை நாலாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேங்க. அவ்வளோதான். பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. சுவையான கருவாட்டு குழம்பு தயாருங்க. கருவாட்டு குழம்புக்கு நான் இன்றைக்கி கத்திரிக்காய் ஃப்ரை தாங்க வச்சுட்டேன். அதாங்க பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. பாய்.